இட நெருக்கடி காரணமாக அரசு டவுன் பஸ் படிக்கட்டுகளில் பயணிகள் மற்றும் பள்ளி, கல்லூரி மாணவர்கள் தொங்கிக் கொண்டு ஆபத்தான முறையில் பயணம் மேற்கொள்வது வழக்கமாகிவிட்டது. படியில் தொங்கிக் கொண்டு ஆபத்தாக பயணிக்கும் மாணவர்கள் பலர் விபத்தில் சிக்கி உயிரிழந்து வருகின்றனர். விபத்து ஏற்படுவதை தடுக்கும் வகையில் அரசு பஸ்களில் ஆட்டோமேட்டிக் டோர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதை பயணிகள் பலர் வரவேற்றனர். பஸ்களில் ஆட்டோமேட்டிக் டோர் அமைப்பதால் விபத்துகளை தடுக்க முடியும் என்றனர்.
டவுன் பஸ்லாம் பையங்க தொங்கிட்டு போறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே. இந்த டோர் போட்டோம், மற்ற பஸ் லாங் போற பஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா டோர் போட்டு நீட்டா இருக்கு, அதுல ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லை. மெயினா வந்து பாத்தீங்கன்னா டவுன் பஸ்ல தான். ஆனா டவுன் பஸ்ல டோர் போட்டு கொடுத்தா ஸ்டூடெண்ட்ஸோட உயிரை காப்பாத்தலாம். படிக்கிற குழந்தைங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க உயிர் காப்பாத்தலாம். டோர் லாக் பண்ணிட்டா எல்லாம் சேஃப், எல்லாத்துக்குமே சேஃப் தான். சில பஸ்ல வந்து டோர் போட்டுட்டு இருக்காங்க, அதுல சந்தோஷம் தான். நீ இருக்கிற பஸ் எல்லாத்துலயுமே டோர் போட்டா ரொம்ப சந்தோஷம்.
கவர்மெண்ட் பஸ் வந்து இப்படி போட்டுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெண்டு திரும்பும்போது எல்லாம் சாஞ்சு வாங்காட்டி இது வெளி வெளி டோர் போட்டுருங்காட்டி வெளியே போக முடியாது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏன்னா இலவசமாக எல்லாத்துக்கும் இது ஃப்ரீயாக விட்றாங்க. அது வந்து கூட்டமாக ஏறுனா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறுற மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அடிச்சு பிடிச்சி ஏறாமல் கொஞ்சம் நீட்டாக ஏறினா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அரசு பஸ்களில் ஆட்டோமேட்டிக் டோர்கள் அமைக்கும் பணி உடுமலை போக்குவரத்து டெப்போவில் துரிதமாக நடக்கிறது. இத்திட்டத்தை மாநில அளவில் விரிவுபடுத்த போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது.